வாங்க, இன்றைக்கி கார சட்னி பண்ண போகிறோம். அதுக்காக வந்து பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். நிறைய எண்ணெய் வேண்டாம், கொஞ்சம் வதக்கிறதுக்கு தான் எல்லாமே. இது என்ன தேவைன்னு பார்ப்போம். பாருங்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சம் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு ஒரு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். கொஞ்சம் சோம்பு போட்டு ஒரு வெங்காயம் வந்து பொடியை நீல வாக்கில் கொஞ்சம் வதங்கிறதுக்காக கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீல நீளமாக கட் பண்ணிக்கலாம். இவ்வளோ இந்த அளவு கட் பண்ணால் போதும். பாதி வெங்காயம் வதக்கிட்டுது. இப்போ வந்து ஒரு பெரிய தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். நான் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன், அதனால் ஒரு மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கூட தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட மிளகாய் போட்டுக்கலாம். வதங்குறச்ச கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம்.
நல்லா வதங்கிடுச்சு. இது கொஞ்சம் அப்படியே வந்து ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் நல்லா நைஸாக கொஞ்சம் மிக்சியில் அரைச்சிடுவோம். பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன் சட்னி. இதை வேறு இதில் மாற்றிடுவோம். சட்னி தாளிக்கிறதுக்காக கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் லைட்டாக போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம எல்லாம் வதக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் போட்டிருக்கோம். எண்ணெய் காய்ச்ச உடனே லைட்டாக கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி தாளிக்கிறதுக்காக லைட்டாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அப்படியே இந்த தாளிப்பை சட்னியில் கொட்டிடுவோம். பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிடுது கார சட்னி. வாங்க, சூப்பராக கார சட்னி ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி ஒரு முறை செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி வந்து இட்லி, தோசைக்கு, அடை தோசை எது வேணாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியான சட்னி.